நீங்க ஒரு விஷயத்தை விரும்புறீங்கன்னா அதை ஃப்ரீயா விடுங்க. அது உங்களுக்கானதா இருந்தா கண்டிப்பா திரும்ப வரும். அப்படி இல்லைன்னா என்னைக்கும் வராதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை நிரூபிக்கிற விதமா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. யூகேவை சேர்ந்த வேலண்டினோட 2016 model Honda Civic Type R திருடு போயிருக்கு. இதனால ரொம்பவே மனசுடைஞ்சு போன வேலண்டின் அவரோட சிவிக்க போலவே இருக்கிற இன்னொரு சிவிக்கை தேடிட்டு இருந்தாரு. தோராயமா 100 கிலோமீட்டர் தொலைவுல அவர் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு சிவிக் டைப் ஆர் கிடைச்சது. அது பாக்குறதுக்கு அப்படியே அவரோட சிவிக் மாதிரியே இருந்துச்சு. அதே கலர், அதே மாடல், அதே ஆஃப்டர் மார்க்கெட் எக்ஸாஸ்ட், சத்தம் கூட மாறல. இதனால காசை கொடுத்து அந்த காரை வாங்கிட்டாரு. வாங்கினதுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. இது அவரோட திருடு போன அதே ஹோண்டா சிவிக் டைப் ஆர் தான். ஏன்னா காருக்குள்ள வேலண்டின் விட்டுட்டு போன ஒரு சில பொருட்கள், மிட்டாய் கவர் மாதிரியான குப்பைகள் இதுலயும் இருந்துச்சு. முக்கியமா அவரோட வீட்டு அட்ரஸ் ஜிபிஎஸ்ல சேவ் ஆகி இருந்துச்சு. ஏன்னா திருடர்கள் வண்டியோட நம்பர் பிளேட், வின் மற்றும் மைலேஜை மாத்திருக்காங்க. ஆனா காரை சுத்தம் பண்ணல, ஜிபிஎஸ் ரீசெட்டும் பண்ணல. வேலண்டினுக்கு தன்னோட கார் திரும்ப கிடைச்சதும் தலைக்கால் புரியல. ஆனா அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் புரியுது, தன்னோட காரை தனக்கே ஏமாத்தி வித்திருக்காங்கன்னு. ஆரம்பத்துல இந்த விஷயம் போலீஸ்க்கு சந்தேகத்தை கொடுத்தாலும் இது உண்மையாவே திருடு போன வண்டிதான்னு கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க.